வணக்கம் நேயர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் இதை தாண்டினோன்னு பார்த்தீங்கன்னா பணமரத்துப்பட்டி இருக்குது. இந்த பணமரத்துப்பட்டியில் பாருங்க, ரோடு பாயிண்ட்லேயே அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா பணமரத்துப்பட்டியில் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. பஸ் போகிற ரூட்லேயே இருக்குது. இது சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. இதில் ப Car parking அளவுக்கு இடமும் விட்டுருக்காங்க. முன்னால் கேட்டும் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல டாப் இறக்கியிருக்காங்க. இதனோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா எட்நூறு சதுரடிங்க. எட்நூறு சதுரடி பட்டாவோட இருக்குங்க. பட்டா இல்லாமல் முந்நூறு சதுரடிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நூறு சதுரடிங்க இதனோட அளவு. மெயினான இடத்துலையே வந்திருக்குங்க. ரொம்ப லோ பட்ஜெட் வீடுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இது ஹாலுங்க. ஹாலில் செல்ஃப் இருக்குது. ரெண்டு பக்கம் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குங்க. முன்னால் நிறைய இடம் விட்டு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குங்க. ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சன் இருக்கும் இதில். இது கிச்சனுங்க. இது பெட்ரூம். லைட்டு போட்டு இது இப்போ வீடியோ எடுத்திருக்காங்க. கிச்சனுங்க. கிச்சனில் சின்னதாக ரெண்டு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூமுங்க. இந்த வீட்டோட ரேட்டு பதினாலு லட்சம் மட்டுமேங்க. இது மேற்கு பார்த்த வீடுங்க. மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பட்டா இருக்குங்க. முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பட்டா கிடையாது. இதனோட ரேட்டு பதினாலு லட்சம் மட்டுமே. இது பார்த்தீங்கன்னா பனமரத்துப்பட்டியில் அம்மன் கோயில் இருக்குங்க. அந்த அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க. சூப்பரான வீடுங்க. பதினாலு லட்சம் மட்டுமேங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இம்மிடியேட்டாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அடுத்து வரவங்க பார்த்துட்டு டக்குன்னு வாங்கிடுவாங்க. அதனால் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. அதுவும் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது இதோட ரேட்டு ஜஸ்ட்டு ஃபோர்டீன் லேக்ஸ் மட்டுமே. அருமையான இடத்துல இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இது வந்து லோனில் இருக்குங்க. அதனால் லோனும் ஈஸியாக கிடச்சிரும். லோன் போட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். காம்பவுண்ட் சுவர் கட்டி கேட்டு போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.